எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So season 7 வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் நேற்று செலிப்ரேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எல்லா சீசன்ஸும் பார்த்ததோட நேற்றைய சீசன்ஸில் செலிப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. கிளாப் பண்ணும் பொழுதும் சரி, இல்லை ஒரு ஆரவாரம் செய்யும் பொழுதும் சரி, ஃபேமிலியுடைய அவங்களுடைய ஸ்பீச்சும் சரி, எல்லாமே வந்து ரொம்ப மோட்டிவாக வந்து இல்லை. ஸோ குறிப்பாக சொல்லணுன்னா ஆரி வந்து ஜெயிக்கும் போது வேறு லெவலில் அவங்களுடைய பொண்ணு வந்து ஸ்டேஜுக்கு வந்து அவர் அழுதது, அப்புறம் அவர் கப் எடுக்கும் போதே வேறு மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அசீம் எடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூஸ் பம்ப் சம்மந்தம் வந்து அழுதது, இந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக இருந்தது. ஆனால் அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவங்க பெருசாலாம் ரியாக்ட் பண்ணல, வாங்கிட்டு ஒரு தடவை அப்படி காட்டிட்டு அவங்க வந்து வந்துட்டாங்க அப்படிங்கிறத. அவங்க ஃபேமிலி ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஒரு ஸ்பீச்சும் வந்து கொடுக்கல. ப்ளஸ் மணியும் வந்து அந்த அளவுக்கு ரன்னர் அப்பில் டிசர்வ்ட் இல்லை அப்படின்றதுனால நம்ம எதுவுமே வந்து என்ஜாய் பண்ண முடியாமல் ஒரு மொக்க ஃபைனல் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஜெயிச்சதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பிஆர் அப்படின்ற மாதிரி நம்ம வனிதா விஜயகுமார் அவர்களும் ரவீந்தர் அவர்களும் வந்து கருத்துக்களை வந்து தெரிவித்த அப்படியே பயங்கரமாக வந்து முடிச்சுட்டு இருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்து வெளியே பிஆர் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து உடச்சிருக்காங்க. நம்மளும் அதை பற்றி பேசியிருக்கோம், நம்ம பேசாமல் இருந்தது கிடையாது. பட் பிஆருங்கிறத திருப்பி திருப்பி நம்ம குற்றம் சொல்லாமல் அது அடுத்த சீசனில் வரக்கூடிய கண்டஸ்டன்ஸ் வந்து இருக்கா, அவங்களுடைய மேனேஜர் யார், எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணி உள்ளே அனுப்புங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் அது ரொம்ப அன்ஃபேராக ஆகும் அப்படிங்கிறதுனால தயவு செஞ்சு இருந்தாட்டும் அர்ச்சனா பண்ணது ஓகே விட்டுருங்க, அவ்வளோதான், கொடுத்தாச்சு, இனிமேல் நம்ம வந்து பேச முடியாது. ஓகேங்களா? ரவீந்தர் அவர்கள் வந்து நேற்று இதில் பேசும் பொழுது 13 லட்ச ரூபா ஏஜென்சிக்கு வந்து அவர் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார், உறுதியாக சொன்னார். ஸோ அதன்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய வெற்றி வந்து CNN IBN அளவுக்கு வந்து கொண்டாடப்பட்டது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து சும்மாலாம் கொடுக்க முடியாது. நியூஸ் பேப்பர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து காசு கொடுக்கணும், அதை ப்ரொமோட் பண்ணுறவங்க ஏஜென்சி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக எல்லாமே லிஸ்ட் போட்டு பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் வந்து ரஜினி சாருக்கு ஒர்க் பண்ணுறவங்க தான் அர்ச்சனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு வர ப்ரொமோஷன்ஸ் மாதிரியே இதுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ஒரு விஷயம். ஆனால் நீ என்ன தான் பிஆர் வச்சுக்கோ, கடைசி மக்களுடைய ஓட்டு தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அழகாக எண்டமால் ஷைன் நிறுவனமும் ஹாட்ஸ்டார் நிறுவனமும் முடிவு பண்ணிருச்சு. நீ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணு, நீ அவங்கள போட்டு 10 விதமாக போடு, ஆனால் மக்கள் தான் ஓட்டு போடணும், அவ்வளோதான். உள்ளே போடுறது வந்து பார்த்தீங்கன்னா எவனும் போட முடியாது. அந்த ஏஜென்சியில் வச்சா கூட மிஞ்சி போனால் என்ன ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டு போட முடியும்னு வைங்களேன், அதுக்கு மேலே வந்து புஷ் பண்ண முடியாது அந்த டீமால். சரி, மிஞ்சி போனால் 10,000 ஓட்டு வைங்களேன். ஆனால் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கோடிக்கணக்கில் இருக்கும். நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான். ஆனால் அது வந்து நார்மலாக இயல்பாக விளையாண்டாலே இந்த மக்கள் கிடைக்கும். ஆனால் எக்ஸ்ட்ரா அந்த புட்டப் ஒரு ஓட்டு கிடைக்குதுல்ல, அது ஒன்று. ப்ளஸ் வந்து நார்மல் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது இந்த ஷோவில் அப்படின்னு தெரியாது. இப்போ ஒரு ஷோ ஓப்பன் பண்ணுறோம், ட்விட்டர் ஃபேஸ்புக்கில் போய் பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப தொடர்ந்து அர்ச்சனா மாஸ் செம அப்படின்ற மாதிரி எழுத எழுத என்ன ஆகும் அப்படின்னா, வேற லெவல் போலையே, உண்மையிலே சப்போர்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி தோணும். அதே மாதிரி நீங்கள் கவனிச்சிங்கன்னா அர்ச்சனா சண்டை போடுறப்ப தான் அவங்களுடைய இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க இந்த பிஆர் டீம். விசித்ரா அது அமைதியாக இருக்கும். ஆனால் அவங்ககிட்ட ஃப்ரெண்டாக பேசும்போது அவங்கள புகழ்ந்து பேசுவாங்க. அதே விசித்ரா வந்து ஃப்ரெண்டாக இருக்கும் பொழுது விசித்ரா சூப்பர் அப்படிம்பாங்க. அதே விசித்ரா சண்டை போடும் பொழுது விசித்ரா சண்டை, அதாவது இவங்களுக்கு எதிராக என்ன நடக்குதோ அவங்க வந்து அடிச்சு தள்ளுவாங்க, ஒரே ட்வீட்டை ரிப்பீட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு எதிராக ஆப்போசிட்டில் யாராவது ஜாலியாக பேசுனாங்க அப்படின்னா அவங்கள ஜாலி பண்ணியே ட்வீட் போடுவாங்க. மக்கள் வந்து அதை பார்த்துட்டு உண்மையிலே இது நடக்குது போல, கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க. ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, அதுக்காக அர்ச்சனா விளையாடவே இல்லை அப்படின்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். She played a good game. அவங்க கேம் விளையாடினாங்க, பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, எல்லா விஷயமும் இருந்துச்சு. ஒரு 3 வாரம் மட்டும்தான் கேம்லேருந்து இழந்தாங்க. பட் இந்த ஏஜென்சி வைக்காமல் போயிருந்தா கூட அர்ச்சனா வந்து வின்னர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்பவே இருந்துச்சு. சரிங்களா? ஏன்னா கூட ஆடின கேமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பொட்டன்ஷியல் யாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு பார்க்கல. சரியா? ஸோ அப்படி இருக்கிறப்ப ஈஸியாக வெற்றிகள் வந்து வந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு பாட்டி ஒரு வீடியோ வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த பாட்டி அர்ச்சனா கை தூக்கும் போது ஏஞ்சி அர்ச்சனா ஜெயிச்சிருச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாருங்க. அந்த ஒரு வெற்றி தான், அந்த ஒரு சந்தோஷம்தான் அர்ச்சனா ஜெயிச்ச அந்த மக்கள். சரிங்களா? ஸோ மக்கள் சக்தி ப்ளஸ் பிஆரோட இன்ஃப்ளூயன்ஸோட அர்ச்சனா வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் it's unfair, அந்த பிஆரோட இன்ஃப்ளூயன்ஸ் அன்ஃபேர். அடுத்த சீசன் வர்றவங்க தயவு செய்து அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.